இது வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் செனையில் இருக்குது. 3 to 4 மாதம் செனை. இன்னும் பல்லே போடல.
பல்லே போடலைங்க.
இன்னும் பல்லு போடல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அம்மாலாம் வந்து நல்லா இது இன்னும் ஊசி போடல. இப்போதான் 2 பல்லு தள்ளி இருக்கு. இன்னும் ஒரு இன்னும் இப்போ பருவத்தில் இருக்குது. இன்னும் ஒரு பருவம் விட்டு போட்டோமா மாடு நல்லா பெருமாடு. இந்த மாதிரி மூக்கு இந்த மாதிரி இருந்தாவே வந்து பால் கறவைகள்லாம் வந்து அதிகமாக கறக்குன்னு வச்சுங்களேன்.
மடி கூச்சம்லாம் இருக்குங்களா? கை வச்சு உதைக்குமா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
அதெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க. மாடு அமைப்பு எப்படிங்க வரும்? இது
மாடு நல்லா பெருமாடாக இருக்கும்.
பெரிய மாடாக வரும்.
பெருமாடு.
கொம்புங்க, கொம்பு நார்மல் சைஸ் வருங்களா? பெரிய கொம்பா வருமா?
என் பேர் செல்வகுமார். நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுக்கா கருப்பூர் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்கிறேன். நம்ம பண்ணையிலேருந்து ஒரு 10 கன்னுட்டி வந்து விற்பனை கொடுக்குறேங்க. முதல்ல அனைத்து கன்னுட்டியும் இப்போ நான் சொல்லிடுறேன். என்னென்ன கன்னுட்டி எப்படி கொடுக்குறது என்னங்கிறது சொல்லிடுறேங்க. டீட்டெயில் சொல்லிடுறேன்.
எத்தனை மாடுண்ணா வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட வந்து ஒரு 30 மாடு இருக்குங்க. அதோடைய கன்னுட்டி மட்டும் நான் இப்போ சேல்ஸ் கொடுக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தலசங்கடாரி செனை இருக்குது, பருவத்தில் இருக்கிற ஆகிற மாதிரி கன்னுட்டி இருக்குது, செனக்கடாரி இருக்குது, சின்ன கன்னுட்டி இருக்குது. அதனால் கன்னுட்டி மட்டும் சேல்ஸ் கொடுக்குறது.
ஓகேண்ணா. அந்த மாடை பற்றி ஒன்று ஒன்றா எங்களுக்கு விலாவாரியாக சொல்லுங்கண்ணா.
நான் வெளியில் பிடிச்சி வந்தவங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எப் மாட்டோட கன்னுட்டி, தலசங்கடாரி தலசங்க மாட்டோட கன்னுட்டி.
Okay done.
ஹெச்எஃப் மாடு இதோட அம்மா தலைச்ச மாட்டுக்கு ஜெர்சி ஊசி போட்ட கண்ணுட்டி.
இது அம்மாவோட ஜெர்சி ஊசி போட்டு இது இந்த கன்னுட்டி பிறந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் செனையில் இருக்குது. 3 to 4 மாதம் செனை. இன்னும் பல்லே போடல.
பல்லே போடலைங்க.
இன்னும் பல்லு போடலைங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அம்மாலாம் வந்து நல்ல கறவை மாடுன்னு வச்சுங்களேன். ஒரு 20 தலைசன்லேயே 20 லிட்டருக்கு மேலே கிராஸ் ஆகி கறந்தது. இதெல்லாம் இதுவும் நல்லா கறக்கும்.
நல்லா கறக்குங்க இந்த மாடு.
பால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ் அனப்பெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து ஊசி மாற்றி போட்டு பண்ணுறது. ஹெச்எப்பில் வந்து ஜெர்சி ஊசி போட்டு நம்ம வந்து கன்று எடுக்கிறதுன்னு வச்சுங்களேன்.
ஹெச்எஃப் மாடு வந்து ஃபேட்டஸ் என்எஃப் கம்மியாக இருக்குன்றதுக்கு வேண்டி ஜெர்சி ஊசி போட்டிங்கன்னா
கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம ஜெர்சி ஊசி போட்டு நம்ம வந்து ஃபேட்டஸ் அனப்புக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்.
அது எப்படிங்க ஃபேட்டஸ் என்எஃப் சேர்த்தி வருதுங்களா? அப்படி பண்ணுறதுனால ஜெர்சி மாடுங்கிறதுனால சேர்த்தி வந்துடுது.
சேர்த்து வரும், கண்டிப்பாக சேர்ந்து வரும், சேர்ந்து வரும்.
கறவையும் சேர்த்தி இருக்குது கொஞ்சம்.
கறவையும் சேர்ந்து கறவையும் அதிகமாக இருக்கும், ஃபேட்டஸ் அனப்பும் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இது வந்து ஜெர்சியில் வெள்ளை பேட்ச் விழுந்துருக்குதுங்க இதுக்கு.
வெள்ளை பேட்ச் வந்து இது வந்து இது இன்னும் கொஞ்சம் வெள்ளை அதிகமாக விழுந்ததுன்னா இதோடைய இது வேறு. இது வந்து இதுவே ஓகே. இன்னும் வெள்ளை நல்லா அதிகமாக இருந்தால் இன்னும் நல்ல ப்ரீடுன்னு வச்சுங்களேன்.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கள்.
இது கருப்பு இல்லை, இது ஹெச்எப் மாடுன்னு சொல்லுது. இது எங்கள் அம்மாலாம் நல்ல பெரிய மாடுங்க. இது இன்னும் ஊசி போடல, இப்போதான் 2 பல்லு தள்ளி இருக்கு. இன்னும் ஒரு இந்த இப்போ பருவத்தில் இருக்குது. இன்னும் ஒரு பருவம் விட்டு போட்டோமா மாடு நல்லா பெருமாடாக வரும்னு வச்சுங்களேன்.
ரெண்டு பல்லுங்களா இல்லை ரெண்டு பல்லு இப்போ தான் முளைப்ப ஆரம்பிக்குதுங்களா?
இப்போ தான் முளைப்பு ஆரம்பிக்குது. 2 பல்லு முளைப்பு இன்னும் ஒரு மாதம் இல்லை 2 மாதத்தில் போட்டோம் இப்போ தான் பருவம் எடுக்குது,
இப்பயே சென ஊசி போட்டீங்கன்னா மாடு சின்னதாக போயிருன்ட்டு வெயிட் பண்ணுறீங்க.
சின்னதாக போயிடும். அதனால இன்னும் கொஞ்சம் பெருமாடாக வந்துட்டு போடலான்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்குன்னு வச்சுங்களேன்.
ஒரு பருவம் விட்டு போட்டு அதுக்கப்புறம் நல்லா தீனி வச்சா பெருமாடாயிருங்களா?
நல்லா பெரிய மாடாக இருக்கும்.
இதெல்லாம் சொல்லி சுத்தாங்களா?
இதில் சூழி சுற்றுங்க.
சொல்லி சுத்தாங்க, சொல்லி சுத்தம்.
நம்மகிட்ட இருக்கிற கண்ணுட்டி எல்லாமே சொல்லி சுற்றுங்க.
இந்த மாடை பற்றி சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்க, 4 மாதம் தானே. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய அம்மா வந்து பெங்களூர் அம்மா, நம்ம நண்பர் பண்ணையிலேருந்து நம்ம கொண்டு வந்தது. இது பார்த்தீங்கன்னா மடி இது இப்போ இது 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 மாதிரி இன்னும் 4 மடங்கு மாடு ஆயிடும். இப்போ தான் 3 to 4 மாதம் தானே. இதோடைய ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பால் வந்து தலைசன்னே வந்து 30 லிட்டர் கறக்கு இந்த மாடு. அந்த மாதிரி வர மாடுங்க. இதோடைய தாய் வந்து 44 லிட்டர் கறந்தது பெங்களூர் பண்ணையில்.
பெங்களூர் பண்ணலைங்க. இன்னும் சைஸ் பெருசு வருங்களா இந்த மாடு?
இன்னும் இது பெரிய, ரொம்ப பெரிய சைஸாக வருங்க.
மொதல் கண்ணுக்குங்களா இல்லை ரெண்டாவது கண்ணுக்கு அந்த மாதிரி வந்துருங்களா?
இது ரெண்டாவது கன்று மூணாவது கண்ணுக்குலாம் அந்த ஸ்டேஜ் பால் வந்துடும்.
பெரிய மாடு வந்துருங்க, நல்லா பீக் ஈல்டு வந்துடும்.
பெரிய மாடு பால் நிறைய 40 லிட்டர்லாம் சாதாரணமாக காசு ஆகிடும் பெங்களூர் மாடுங்கிறதுனால.
பெங்களூர் மாடுங்க இது. மூக்கு என்னங்க ரோஸ் கலரில் இருக்குங்க மூக்குங்களா இது?
இது வந்து தாய் வந்து ரோஸ் கலர், அந்த அந்த அம்மா அந்த ரகங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நல்ல ஹெச்எப்ல வந்து நல்ல பியூர் பிரீட்னு வச்சுங்களேன்.
ஆ
இது ரோஸ் கலர் மூக்கு. இது வந்து எப்பவுமே இதோடைய இந்த மாதிரி மூக்கு இந்த மாதிரி இருந்தாவே வந்து பால் கறவைகள்லாம் வந்து அதிகமாக கறக்குன்னு வச்சுங்களேன்.
மடி இது கூச்செல்லாம் இருக்குங்களா? கை வச்சா உதைக்குமா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
அதெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க.
அதெல்லாம்
கண்ணு போடுறதுக்குலாம் மாடு இன்னும் கொஞ்சம் பெருசாயிருங்களா?
இது மாதிரி இன்னும் 2 மடங்கு ஆயிருங்க.
ஆ.
இன்னும் 2 மடங்கு ஆயிரும், பெரிய மாடாயிரும்.
இதெல்லாம் தலைச்சனுக்கு எவ்வளோ பால் கறக்குங்க? இது
இது தலைசன்லேயே 25 லிட்டர் கறக்குங்க. தலைசன்லேயே 25 லிட்டர் கறக்கும்.
25, ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து 25 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
2 நேரத்துக்கு இருக்குது.
இது கண்ணு போட்டால் அப்படிங்கிறக்கும் என்ன ஊசி போட்டிருப்பாங்க? என்ன போட்டிருக்கிறீங்க இதுக்கு?
இது ஏபிசி ஊசி போட்டுருக்குதுங்க.
ஆ
ஏபிசி ஊசி போட்டிருக்கு. இதோடைய கண்ணு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பெரும் கண்ணாக தான் வரும்.
சொல்லுங்க.
இது வந்து சிவாஜி கலர்னு சொல்லுதுங்க.
ம்.
ஹெச்எப்போடைய இது சிவாஜி கலர்.
ஹெச்எஃப்லேயே சிவாஜி கலரு.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரேரான கலர்னு வச்சுங்களேன்.
இந்த கலருக்கு கொஞ்சம் ரேட் அதிகம்.
ரேட் அதிகம், விருப்பப்பட்டு டிமாண்ட் கலருங்கிறதுனால நிறைய வாங்குறாங்க.
விருப்பப்பட்டு நிறைய பேர் வாங்குறாங்க இந்த கலரை ஃபேன்சியாக.
அதே இல்லாமல் இது ஒரு ஃபேட்டஸ் எனப்பு வந்து நல்லாவே இருக்கும். அதாவது ஹெச்எப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபேட்டஸ் எனப்பு நல்லா இருக்கும், பால் கறவையும் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஹெச்எஃப்லேயே இந்த கலர் இருந்தால் நல்லா இருக்குது.
இப்போ இதோடைய அக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாத சென்னையிலே 1.27 கொடுத்துட்டுங்க.
ஆ. அதுவும் வீடியோ போட்டு தான் கொடுத்தீங்க.
அது வீடியோ போட்டு தான் கொடுத்துங்க. 1.27 கொடுத்துங்க.
ஆ. அதனால பெரிய சைஸில் இருந்துச்சுங்க அது.
பெரிய சைஸு.
அதே சைஸ் இது வருங்களா?
இது இப்போ 10 மாதம் கண்ணுக்குட்டி தாங்க.
ஆ.
இது 10 மாதம் கண்ணுக்குட்டி தான்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துலேயே ஊசி போட்டலாம். ஒரு வருஷம் தான் நம்ம மட்டும் ஊசி போகிற ஸ்டேஜ்.
ம்.
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதத்துல ஊசி போட்டலாம்.
ஆ.
இன்னும் 3-4 மாதம் வச்சிருந்து போட்டீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் வந்துடும்.
இது சரி. இன்னும் ஒரு 6 2 4 மாதம் கழித்து போட்டோமா, ஒரு வருஷம் 2 வருஷம் 2 மாதம் கழித்து போட்டோம்னா இன்னும் நல்ல பெரிய மாடாயிருங்க.
இது கூட கண்ணுக்குட்டி எப்படி உங்களுக்கு இதே கலரில் விழுகுங்களா?
வாய்ப்பு. அதாவது நம்ம ஹெச்எப் ஊசி போடுறத ஜெர்சி ஊசி போட்டோமா இதே கலர் வரும், இதே கலர் வரும்.
இதே கலரில் விழுகுங்க. ஆனால் இதுக்கு ஹெச்எஃப்க்கு ஹெச்எஃப் ஊசி போட்டதே தான் இது.
இது வந்து ஹெச்எப் ஊசி போட்டது.
இதெல்லாம் பால் தலைச்சனுக்கு எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
கலசம்லாம் 20 லிட்டர்லாம் கன்ஃபார்ம் வந்துடும்.
சொல்லுங்க. இன்னும் பல்லு போடல?
இன்னும் பல்லு போடலைங்க, பல்லு போடல.
பல்லு போடலைங்க.
இப்போ 10 மாதம் கன்று விட்டுதாங்க, இன்னும் பல்லு போடல.
சரிங்க. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க.
இதுவும் ஹெச்எப் தாங்க. இதோடைய தாய் நல்ல நம்மகிட்ட இருந்த தாய் தான், நல்ல கன்னுட்டி, Full weight.
ஃபுல் ஒயிட்டுங்களா இது? இது அம்மாலாம் எத்தனை கன்று போட்டுருக்கோங்க உங்ககிட்ட?
இது எங்கள் அம்மாங்களா? இவங்க அம்மாலாம் என்கிட்ட ஒரு இது ஒரு 4வது கன்னுட்டி இதுங்க.
இதுக்கப்புறம் எத்தனை கன்று? இன்னும் ஒரு கன்று போட்டுருக்கீங்களா?
ஏங்க
இது 4வது கன்று. அதுக்கப்புறம் இன்னும் உங்க அம்மா ஒரு கன்று போட்டுருக்கீங்களா?
இப்போ இன்னொரு கன்னுட்டி இருக்குது, சின்ன கன்னுட்டி ஒன்று போட்டுருக்கு.
இன்னொரு. ஓ, இந்த ஹெச்எஃப் மாடெலாம் உங்ககிட்ட எத்தனை கன்று போடுதுங்க?
ஏங்க
ஹெச்எஃப் மாடெலாம் உங்ககிட்ட எத்தனை கன்று வச்சது வரைக்கும் வச்சிருக்கீங்க?
10 வரைக்கும் போடுங்க.
10 மாடு ஹெச்எஃப் மாடு.
10 ஹெச்எப் மாடு.
சில பேர் வந்து ஜெர்சி மாடு தான் வந்து 10 கன்று போடும், ஹெச்எஃப் மாடு 4-5 கன்றுக்கு மேலே வந்து செனாகிறதுலங்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, இதெல்லாம் 10 கன்னுட்டிலாம் சாதாரணமாக போடும். நம்ம வச்சுக்கிற வளர்ப்புல தான் இருக்குதுங்க. ஜெர்சிலாம் என்கிட்ட 12வது கன்னுட்டிலாம் இருக்குது.
இப்போ உங்கள் பண்ணையில் இருக்குதுங்களா?
இருக்குது, இப்போ உள்ளார இருக்குது 12வது கன்னுட்டி.
ஹெச்எஃப்ல 12வது கன்று.
ஆ ஆ காட்டலாம்.
அதை காட்டலாங்களா இந்த வீடியோவில்? காட்டலாங்க. 12 கன்று இப்போ போட்டிருக்குதுங்க.
12வது கன்னுட்டி அதாங்க காட்டில் இருக்குது பாருங்க, அதாங்க காட்டில்.
இல்லை, அதோட அம்மா வச்சிருக்கிறீங்க இன்னும்.
எங்கள் அம்மாவும் இருக்குது.
இப்போ சரிங்க, இந்த வீடியோவில் காட்டலாங்க அந்த மாட்டை.
காட்டலாம்.
அதெல்லாம் எவ்வளோ கறக்குதுங்க மாடு இப்போ பால்?
அது ஆரம்பத்தில் இருந்துச்சுங்க. இப்போல்லாம் வந்து நம்ம இது ஒரு இப்பயும் ஒரு 20 23 கறக்கும்.
இது இன்னும் முன்னாடியெல்லாம் 3 கன்று 4 கண்ணுலாம் இன்னும் அதிகமாக கறந்துருக்கு.
நல்லா நல்லா நான் ஒரு 36 40 கிட்ட வந்தது.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவுமே ஒரு 20 23 கறக்குது.
அதிகபட்சமாக நம்ம இந்த பண்ணையில் எத்தனை மாடுங்க வச்சுருந்துருக்கிறீங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 90 மாடு வச்சுருந்தேங்க.
90 மாடுங்க.
90 மாடு.
அப்புறம் இப்பெல்லாம் கம்மி பண்ணிட்டீங்க, ஒரு 20 30 மாடு.
இப்போல்லாம் ஆள் பிரச்சனை எல்லாம் எல்லாம் கம்மி பண்ணி வச்சுங்க. பியூர் ஹெச்எப்.
நீ எவ்வளோ நாள்ல இங்கே சனைக்கு போடலாம்?
இன்னும் 2 மாதம் தாங்க.
2-3 மாதம் நல்லா தீனி போட்டால் சனைக்கு வந்துடும்.
நல்லா தீனி போட்டோமா போதும்.
சரி.
இது சின்ன கண்ணுட்டியில் இப்போ கால் அடிக்குது.
ம்
இப்போ ஊசி போட்டோமா மாடு பிளக்காது.
ம்
இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு போட்டோமா மாடு பெரிய மாடு வந்துடும்.
பெருத்துங்க. ஊசி போடுற போய்ட்டு எப்படிங்க மாடும் பெருத்திருக்கணும், உள்ள கர்ப்பப்பை வளர்ச்சியும் பார்த்து போடணுங்களா?
கர்ப்பப்பை வளர்ச்சியும் நல்லா இருக்கும். அப்படி அப்புறம் தான் போடணும்.
பார்த்து அப்புறம் தான் போடணும். சரிங்க.
இது ஒரு 8 மாதம் கண்ணுட்டி. இதுவும் விற்பனை கொடுக்கறது தான்.
இதோட அம்மாலாம் எவ்வளோ கறந்துச்சுங்க?
நீங்கள் நம்மகிட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 25 இந்த மாதிரி பண்ணையில் கறக்கிறது எல்லாமே நம்ம பண்ணையில் இருக்கிற மாடு எல்லாமே 20 25 கறக்கிறது தான். மாடுக்கு பார்த்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி பெருமாடு தான் வச்சுருக்கிறோம். அதோடைய கண்ணுட்டிங்கிறாங்க எல்லாமே.
இது என்ன பல்லு போடலைங்க?
இதுதான் 8 மாதம் கண்ணுட்டி தாங்க.
என்னது ஒரு 4-5 மாதம் கழிச்சு ஒரு 4 மாதம்லாம் வளர்த்தனா என்ன பெருசாயிருங்களா?
இன்னும் இதெல்லாம் எங்கள் அம்மாலாம் ரொம்ப வெயிட் மாடுங்க.
இது அம்மா பெருமாடுங்களா இல்லை இதே சார்? ம் ம்
இது 8 மாதம் கண்ணுட்டி தான் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதம் கழிச்சு ஊசி மாடும் பெருசாயிரும்.
ம் ம்
இப்போ தான் தீனி எடுக்க ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு மேலே தீனி கொடுத்தோம்னா நம்ம நல்ல ப்ரீட் ஆகிடும்.
பால் கறவையும் நல்லாயிருக்கும்.
கறவை அதிகமாக சுழி சுத்தங்க.
சுழி சுத்தம்.
இந்த மாடு எத்தனை மாதங்க?
இது 8 மாதம் கன்னுக்குட்டிங்க.
8 மாதம்.
8 மாதம் கன்னுக்குட்டி. ஒரு 3 கன்னுக்குட்டி 8 மாதம் கன்னுக்குட்டியில் இருக்குது. காட்டில் இருக்கிறதெல்லாம் ஒரு 4 மாதம் கன்னுக்குட்டி அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது.
நீங்கள் அங்கே மேயுதுங்களா?
ஆ அந்த காட்டில் 4 மாதம் கன்னுக்குட்டி.
அதெல்லாம் 4 மாதம் கன்றுக்குட்டி. சரிங்க. இதுங்க ஹெச்எஃப்ஆ ஜெர்சிங்களா இந்த மாடு?
இது வந்து ஜெர்சி கிராஸுங்க இது.
ம். ஹெச்எஃப் மாட்டுக்கு ஜெர்சி ஊசிங்களா? இல்லை ஜெர்சி ஊசி இல்லை மிக்ஸ்டாக வந்துருக்குதுங்க.
ஜெர்சி விஷயம். நல்ல மிக்சர் வந்தது, எல்லாம் நல்லா இருக்கும்.
இது பால் ஃபேட்டஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க? இதோட அம்மாலாம் எவ்வளோ கறந்துச்சுங்க?
இதுதான் எல்லாமே 20 லிட்டருக்கு மேலே உள்ளதான் நம்மகிட்ட கறவை. 20.
நீங்கள் பண்ணையில் அதான் வச்சுருப்பீங்க.
ஆமாம், அந்த மாதிரி மாடு தான் வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி மாடு தான் வச்சுருக்கிறோம். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம பண்ணை ரன் பண்ண முடியும்.
இது சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தங்க.
சுழி சுத்தம். மாடு அமைப்பு எப்படிங்க வரும்? இது
மாடு நல்லா பெருமாடாக வரும்.
பெரு மாடாக வரும்.
பெருமாடு
கொம்புங்க? கொம்பு நார்மல் சைஸ் வருங்களா? பெரிய கொம்பாக வருமா?
இல்லை, சிறு கொம்பு தாங்க. கொம்பு சும்மா சின்ன கொம்பாக தான் வரும்.
சில கண்ணுக்குட்டி கொம்பு இருக்குதுங்க உங்கள் பண்ணையில், சில கண்ணுக்குட்டி கொம்பு இல்லை.
ஆமாங்க.
எப்படிங்க கொம்பு மாடு லைக் பண்ணுறாங்களாங்க, கொம்பு இல்லாத மாடு லைக் பண்ணுறாங்களா?
மேக்ஸிமம் கொம்பு இல்லாத மாடு தான் லைக் பண்ணுறாங்க. ஒரு சிலர் மட்டும் வந்து எனக்கு கொம்பு வச்ச மாடு தான் வேணும் அப்படின்றாங்க.
ம்.
அதனால மாடு எப்படி போடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க. இது வந்து நம்ம பியூர் பாடி இருக்குது.
ம்.
அதான் அது அங்கேயே உள்ள இருக்குது.
பொறப்புலேயே போடியாகவும் வருதுங்க.
பொறப்புலேயே பாடி வருங்க. கம்மி செனையில் வேணுனாலும் நம்மகிட்ட இருக்குங்க. 3 மாதம் செனை, 5 மாதம் செனை, 7 மாதம் செனை, இந்த மாதிரி மாடு வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லிடுங்க.
3 கன்று 4 கண்ணுக்கு மேலே போடாதுங்கிறாங்க. அதெல்லாம் எப்படிங்க நம்ம கொடுக்குற தீனியில தான் இருக்குதுங்களா? எத்தனை கன்று வரைக்கும் வச்சிருக்கலாங்கிறது?
இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ 8 கன்று போட்டுருச்சு. இப்போ 9வது செனையாக இருக்குது.
இன்னும் எத்தனை கன்று வச்சிருப்பீங்க இதை?
இது இன்னும் ஒரு 3 கன்று வச்சிருக்கலாம். நம்ம வச்சிருக்கலாம், நம்ம வளர்ப்பு பொறுத்து தான் இருக்குது.
கரெக்டான தீனி கொடுத்தா மாடு நல்லா இருக்கும்.
தீனி கொடுத்து
அது எவ்வளோ பால் கறக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சத்தான தீனியாக கொடுக்கணும்.
சத்தான தீனி கொடுத்து பண்ணினாங்கன்னா நாம் அது பாட்டு கன்று போட்டுட்டே இருக்கும்.
அது கறக்கு பால் கறந்து அதுக்கு கொடுக்காம தீனி கொடுக்காம போயிட்டா தான் 3 கன்று 4 கன்றுலேயே மாடு டோப் ஆயிடுது.
3 கன்று 4 கன்று மாடு இழைச்சி ஒரு மாதிரி கர்ப்பப்பை ஒரு மாதிரி ஆனாச்சா அதே மாதிரி நல்லா வந்து கன்று போட்டோன்னா கர்ப்பப்பையெல்லாம் நல்லா கிளியராக இருந்துச்சுன்னா அது எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம். இந்த மாடு எவ்வளோ வெயிட் இருக்குங்க? நல்லா நீட்டு போக்கா இருக்குதுங்க.
இது இருக்கும் ஒரு 700 கிலோ, 500 to 600 kilo இருக்கும்.
500-600 கிலோ இருக்குங்க.
ஆமாம்.
மடி அமைப்பெல்லாம் நல்லா பெருமடிங்க.
நல்லா பெருமடிங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 லிட்டர் கறந்துருக்குங்க.
ம்.
இது நான் வந்து வாங்கிக்கல, என்கிட்ட வந்து வரக்குள்ளாரே வந்து 3வது கன்று வந்துச்சு.
ம்.
இப்போ என்கிட்ட வந்து இப்போ 5 கன்று போட்டுருக்குது. 5 3 8 ஆச்சுங்க. இப்போ இது டெஸ்ட்டில் இருக்குது, இப்போ சென்னையில் இருக்குது.
ம். இன்னும் எப்படி 2 கணக்காவது வச்சுருப்பீங்க?
கண்டிப்பாக வச்சுருக்கோம். இது போடுறது எல்லாமே பொட்டக்கண்ணு தான் போடுது.
ஆ.
நான் அதோடைய கன்றுட்டி அங்கே ஒன்று இருக்குது, அந்த லாஸ்ட்டில் இருக்கு பாருங்க.
ஆ இருங்க, அதோட கண்ணு காட்டுங்க. போய் பாருங்க அதை.
இது 7 மாதம் சென்னையில் இருக்குது. 7-8 மாதம் கிட்ட ஆக போகுது. இது இது அதுக்கு இப்போ இதுக்கு பின்னாடி போட்டது அந்த காட்டில் இருக்குது. இதுக்கு பின்னாடி போட்டது அந்த காட்டில் இருக்குது. அங்கே அங்கே பாருங்க, அந்த காட்டில் இருக்குது மேய்ஞ்சிட்டு இருக்குது.
இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் எத்தனை மாதங்க?
இதெல்லாம் ஒரு 4 to 5 மாதம் கன்றுட்டிங்க. இது எல்லாமே இங்கே இருக்கிற கன்றுட்டி எல்லாமே விற்பனைக்கு தான் கொடுக்குது.
ம். விற்பனைக்கு தான். இது எல்லாமே இப்போ அதிக பால் கறந்த மாட்டோட கண்ணுக்குட்டி.
கன்றுட்டிங்க.
இப்போ நீங்கள் ஒரு கொம்பு மாடு 8 கன்று போட்டுச்சுன்னு சொன்னீங்களா, அதோட கண்ணுக்குட்டி அதில் இருக்குது.
அதோடைய 8வது கன்றுட்டி அதுங்க.
ஃபஸ்ட்டு கருப்பு இலையில ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு நிற்கிறது 8வது கன்றுட்டி.
ஆ.
அதுக்கு முன்னாடி போட்டது இப்போ ஒரு 7 to 8 மாதம் சென்னையில் இருக்குது.
ஆ.
அதோட வந்து அந்த 36 லிட்டர் கறந்த மாட்டோட கன்றுக்குட்டி.
கண்ணுக்குட்டிங்க.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்றதுங்க? இங்கே வரணும்னா எப்படி வருதுங்க?
இது சேலம் மாவட்டங்க. சேலம் மாவட்டம் வந்து ஓமலூர் தாலுக்கா. இது இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் டு சேலத்துலேருந்து ஓமலூர் போகிற பஸ்ஸில் இருந்தீங்களா, Karuppur engineering college, government engineering college, அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருங்க உள்ளார.
உங்கள் தொடர்பு எண் சொல்லுங்கள்.
என்னுடைய தொடர்பு எண் வந்து 3944 98 788ங்க. செல்வகுமார்.